கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் பிலிப்பியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, ஏனெனில் தேவனோ நம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குறவராய் இருக்கிறார். தேவன் விரும்புகிறதை அவர் செயல்படுத்த நமக்குள்ளே அவர் நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். அவருடைய தயவுள்ள சித்தத்தை, அவருடைய தயவையும் அவருடைய பூரண சித்தத்தையும் அவர் நிறைவேற்ற விரும்புகிறார். அதாவது அவர் ஒன்றை விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்ய வேண்டும் விரும்புகிறாரோ அதை அவர் செய்து முடிப்பார். நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய விருப்பத்தையும் அவருடைய செய்கையும் நமக்குள்ளே உண்டாக்க விரும்புகிறார். தேவன் அவருடைய விசுவாசிகள், அவருடைய விசுவாசிக்கிறவர்களை அவரை கொண்டு கிரியை செய்ய தேவன் விரும்புகிறார். நாம் அவருக்கு முன்பாக ஒரு பெரிய வல்லமையான ஊழியக்காரர்களாக, அவருடைய மகிமை விளங்கத்தக்கதான, அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தத்தக்கதான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு அவர் கொடுத்திருக்கிற உள்ளான ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட நாம் அவரோடு கூட ஒத்துழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை, அபிஷேகத்தை, வல்லமையை, ஆவிக்குரிய ஜீவியத்தை அவரோடு கூட வாழ்ந்து, அவரோடு கூட ஒத்துழைத்து, நாம் அவரோடு கூட இணைந்து செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது நாம் தேவனுக்கு செய்யக்கூடாது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம எண்ணிவிடக்கூடாது. நாம் தேவனுக்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை எல்லாவற்றையும் அவர் சுமந்து இருக்கிறார். நமக்காக அவர் செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம். அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார் நம்முடைய பாவங்களை, சாபங்களை எல்லாவற்றையும். அப்ப நமக்கு கடமை இருக்கிறது, தேவனுக்காய் செய்ய வேண்டிய, அவர் விரும்பினதை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. அதனாலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்துல வெறும் பொம்மையோ இல்லை ரோபோக்களோ இல்லை. நாம் தேவனுக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல நோக்கத்திற்காக, நல்ல திட்டத்திற்காக, நல்ல தரிசனத்திற்காக, அவருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படிக்காக, அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய சித்தத்தை செய்யும்படிக்கு அவர் விருப்பத்தோடு நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆமென். நாம் அதிகம் அதிகமாய் கிறிஸ்துவை போல இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய பெரிதான திட்டங்களை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா. சங்கீதக்காரன் கூட அழகா சொல்றார் பாருங்க. சங்கீதம் 73:25, பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லைன்னு சொல்றார். அப்போ தேவனுடைய சித்தத்தையும் அவருடைய திட்டத்தையும் அவருடைய விருப்பத்தையும் அவருக்கு பிரியமானதை அவர் என்ன ஆசை கொள்கிறாரோ அதை செய்யவே தாவீது விரும்புகிறார். இன்றைக்கு நாம் ஒன்றை விரும்பிவிட்டால், ஒரு பொருளையோ இல்லை ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு விட்டால் அதை விருப்பமாக மாற்றிக்கொண்டு அதை அடைய வேண்டும் என்று விரும்புகிறோம்.
நமக்கு ஒரு பொருள் மீதோ இல்ல ஒரு உலக பிரகாரமான ஏதோ ஒன்று மீது ஆசை வைத்து சிநேகம் வைத்து விட்டால் அதை அடைந்து தீர வேண்டும் என்று சொல்லி அதை நாம் என்ன செய்கிறோம்? அடைந்து விடுகிறோம். அதனால் நமக்கு வேதனைகளும் கண்ணீரும் பிரியமானவருடைய தோல்விகளும் மன வருத்தங்களும் மன உளைச்சல்களும் நமக்கு வருகிறது. அது மாத்திரம் இல்ல, அது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் குலைக்கப்படுகிறது, நன்மை இழந்து போகிறோம், இருளாக்கப்படுகிறது வாழ்க்கை. பாவங்களும் வேதனைகளும் துன்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. நாம் ஜெயிக்க வேண்டியதை, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியதெல்லாம் தோல்வியாக முடிந்து போகிறது. ஏனென்றால் நமக்குள்ள இருக்கிற நம்முடைய விருப்பம், நம்முடைய ஆசைகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய அலாதிகள் நம்ம நிறைவேற்றிக் கொள்ள ஆசைப்படுறோம். ஒரு சிலர் பாவத்தை நிறைவேற்றிக் கொள்ள ஆசைப்படுறாங்க, ஒரு சிலர் மற்றவர்களை கெடுத்து எப்படியாவது உயரணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு சிலர் நல்லா வாழ்ந்து முன்னேறணும்னு ஆசைப்படுறாங்க, ஒரு சிலர் உண்மையா பரிசுத்தமா வாழ்ந்து என்ன செய்யறாங்க, நன்மை செய்யணும்னு விரும்புறாங்க, ஆசைப்படுறாங்க. அந்த விருப்பத்தை ஆண்டவர் பார்க்கிறார். நீங்கள் விரும்புற விருப்பத்துல தேவன் இருக்கிறாரா, கிறிஸ்து இருக்கிறாரா, பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரா, தேவனுடைய வார்த்தை இருக்கிறதா, அதை நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளை தேவன் அவர் விரும்புகிறதை நாம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் என்ன விரும்புகிறாரோ அதை நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய சித்தத்தை மாத்திரம் நாம் செய்ய வேண்டும், அவர் மனதில் இருக்கிறத மாத்திரம் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நாம் நமக்குரியதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், நமக்குரியதை யோசித்துக் கொண்டிருக்கிறோம். என் மனைவி, என் பிள்ளைகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி நாம் விரும்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய விருப்பம் அதல்ல. தேவன் உங்கள் மீது ஒரு பெரிய நோக்கத்தை, திட்டத்தை, தரிசனத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு அழைப்பை தெரிந்து கொள்ளுதலை வைத்திருக்கிறார். உங்களுடைய அழைப்பை தேவன் திரும்பி பாருங்கள். அவருடைய விருப்பத்திற்கு ஒப்பு கொடுத்த ஆபிரகாம், அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த பவுல், அவருடைய திட்டத்திற்கு ஒப்பு கொடுத்த மோசே, அவர் சொல்லுகிறபடி செய்த தாவீது, அவருடைய ஊழியத்திற்காக அர்ப்பணித்த ஆரோன், சாமுவேல், பிரியமான அப்போஸ்தலர்கள், இப்படி தேவன் திட்டத்திற்காக ஏன் பிதாவின் விருப்பத்தையே சித்தத்தை நிறைவேற்ற தன்னை ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை பாடுகள் மரணம் வரைக்கும் ஒப்பு கொடுத்தாரே. அப்ப இன்றைக்கு நம்முடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறதை விட தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி பாருங்கள். தேவனுடைய அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி பாருங்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத உயர்வை நீங்கள் அடைவீர்கள்.
நீங்கள் நினைத்து பார்க்காத ஆசீர்வாதத்தை, ஜெயத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதுதான் நீ தேவனுடைய விருப்பத்தை செய்து பார், கர்த்தர் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தங்கள் பாவத்தை, தங்கள் பொல்லாத வழியை விட்டு, துன்மார்க்கத்தை விட்டு திரும்ப வேண்டும். எசேக்கியேல் 33:12 சொல்லப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் துன்மார்க்குடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதை விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்துல, பாவி தன் பாவத்துல, அக்கிரமக்காரன் தன் அக்கிரமத்துல அவன் மரித்து போகிறது தேவன் விரும்பல. அப்ப என்ன விரும்புறாரு? ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவருடைய விருப்பம், அவர் யோவான் 3:16 படி எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அப்போ தேவன் விரும்புறது என்ன? மனம் திரும்புங்கள், அப்படி பிழைப்பீர்கள், சாகுடைய சாவை நான் விரும்புகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அதே எசேக்கியேல் 18:32 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் மனம் திரும்பினால் பிழைப்போம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அப்போ நாம் மனம் திரும்ப வேண்டியதை கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது மல்கியா 2:11 தேவன் சிநேகிக்கிற பரிசுத்தம். யூத ஜனங்களுக்குள்ளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே, தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே தேவன் விரும்புகிறார் பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. லேவியராகமம் 20:26 சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்கள் பரிசுத்தமாக இருக்கும்படி நான் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்தேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 பேதுருல 1:14-16 நீங்க வாசித்து பாருங்கள். நீங்கள் பரிசுத்தத்திற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் நாம். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி நாம் பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்வோம். மூன்றாவது ஓசியா 6:6 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனை அறிகிற அறிவை விரும்புங்கள். தேவனை தேடுங்கள், அவருடைய வசனத்தை தேடுங்க, தேவனை அறிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல எதை எதை அறிய விரும்புறோம்? நம்ம எதை எதை அறிய விரும்புறோம்? உலகத்துல இருக்கிறதா இதை அறியணும், இதை தெரிஞ்சுக்கொள்ளணும், அதை தெரிஞ்சுக்கொள்ளணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், இல்லையா? இந்த இடத்தை பார்க்கணும், இதை அறிந்து கொள்ளணும், ஆசைப்படுறோம், விரும்புறோம். ஆனா தேவனை அறிகிற அறிவு இருக்கா உங்களுக்கு? எப்போ நீங்க தேவனை அறிந்து கொள்ள போறீங்க? இந்த உலகத்தை படைத்தவரை, நமக்காய் கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தவரை, உங்களுக்குள் வாழ்கிற பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை கொண்டு அவருடைய அபிஷேகத்தினால் நிரம்பி தேவனை அறிகிற அறிவிலே நீங்கள் எப்பொழுது வளரப் போகிறீர்கள்?
உலகத்துல வளர்றோம், படிப்புல வளர்றோம், பணத்துல வளர்றோம், வளர்ச்சியில கூட வளர்றோம், எல்லாத்துலயும் வளர்ந்துடுறோம். நல்ல பணம் மாதிரி மாதிரி வளர்ந்துடுறோம். ஆனா தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர்கிறோமா? அதை விரும்புகிறோமா? அது மிக முக்கியமானது. அடுத்து தேவன் விரும்புகிற காரியம் யோவான் 4ஆம் அதிகாரம் 23, 24 சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாய் தொழுது கொள்கிறவர்களை, உண்மையாய் ஆராதிக்கிறவர்களை தேவன் விரும்புகிறாரா பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்பவர்கள் ஆவியோடு உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். 23 சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு பாருங்க, தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார். எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா உண்மையா இருக்கணும், ஆவியோடு துதிக்கணும், முழு பலத்தோடு துதிக்கணும், அன்போடு துதிக்கணும், தேவனை ஆராதிக்கணுங்க. மாய்மாலமா ஆராதிக்க கூடாது, மற்றவர்களுக்காக ஆராதிக்க கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு ஆராதிக்க கூடாது. எனக்கு ஆராதிக்க தெரியும் நான் ஆராதிக்க கூடாதுங்க. எனக்கு பாட தெரியும் நான் ஆராதிக்க கூடாது. ஆவில நிரம்பி தேவனை உண்மையாய் ஆராதித்து பாருங்கள். அது தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு நம்முடைய உலக நாடுகளில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் எத்தனை சபைகள் உண்மையாக ஆராய்த்து கொண்டிருக்கிறது? எத்தனை பேர் நீங்க உண்மையை ஆராதிக்கிறீங்க? உண்மையை ஆராதிக்கிறோமா நாம்? கர்த்தருடைய கேள்வி அதுதான். உண்மையை ஆராய்த்து பாருங்க. உலகத்துல, தேசத்துல, எல்லா இடத்துலயும் எழுப்புதலும் தேவனுடைய மகிமையும் தேவனுடைய அற்புத அடையாளங்கள் நடக்கும். ஏன்னா அப்போஸ்தலர் காலத்துல உண்மையை ஆராதிச்சாங்க. தாவீது உண்மையை ஆராய்ச்சாரு. நாம இன்னைக்கு ஆராதிக்கிறோமா? ஆறாவது, கர்த்தர் விரும்புகிறார், அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி எரியும்படி விரும்புகிறேன். அக்கினி சபைகளுக்குள்ளே பற்றி எரிகிறதா? உன் ஜீவியத்துல, தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்திலே அக்கினி பற்றி எரிகிறதா? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுகிறாரா? தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பேசப்படுகிறதா? நீங்கள் தேவனோடு கூட எப்படி இருக்கிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள அக்கினியாய் பீறிட்டு எழும்புகிறதா? பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்ட பிறகு சீஷர்கள் எழுந்தருளி எழும்பி அவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். எழுப்புதல் உண்டானது. தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. அற்புத அடையாளங்கள் நடந்தது. ஆத்துமாக்களை அறுவடை செய்தார்கள். பரிசுத்தமான ஜீவியம், தாழ்மையான ஜீவியம், உண்மை உள்ள ஒரு ஜீவியம், ஒருமனப்பட்ட ஒரு ஜீவியம். எனக்கு ஜனங்களுக்குள்ள நிலையான அன்பு இல்லை, ஒரு மனம் இல்லை, ஐக்கியம் இல்லை, சபையில பிரிவினை, பெருமை, ஐக்கிய, ஐஸ்வர்யவானு, ஏழை பிரிச்சு பார்க்கிறது, ஜாதி வெறி, இப்படியெல்லாம் சபைக்குள்ள வருகிறதுனால தான் இன்றைக்கு தேவனுடைய அக்கினி பற்றி எரியாமல் இருக்கிறது. தேவனை உண்மையாய் ஆராதிக்க முடியாத நிலை இருக்கிறது. தேவன் விரும்புகிறார். அடுத்து ஏழாவதாக ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறாராம். இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிறாருங்க. ஊழியம் செய்யற ஊழியக்காரருடைய சுகத்தை, அவருடைய குடும்பத்தின் சுகத்தை, அவருடைய பிள்ளைகளுடைய சுகத்தை விரும்புறாங்க. விசுவாசியாகிய நீங்க விரும்புறீங்களா?
ஊழியக்காரங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக ஜெபம் பண்றீங்களா? அவங்கள விசாரிக்கிறீங்களா? அவங்களுக்கு போஷிக்கிறீங்களா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியக்காரனுடைய சுகத்தை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை. நீங்க கைவிட்டால் அவர் கைவிட மாட்டார். அவர்கள் என்றென்றைக்கு காக்கப்படுவார்கள். துன்மார்க்கரோ அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற துன்மார்க்கரோ அழுப்புண்டு போவார்களாம். அதனால தேவன் ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர். அல்லேலூயா. இந்த 7 காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எனக்கு பயந்திருக்கிறவருடைய பிரியமான பிள்ளைகளே, பிள்ளைகள் மீது கர்த்தர் பிரியமா இருந்து அவர்களை ரட்சிப்பாராம். ஆமென். உங்களை ரட்சிப்பார். எல்லா தீங்குக்கும் சத்துருடைய கிரியைகளுக்கும் துஷ்டர்களுக்கும் உங்களுக்கு விரோதிகளுக்கும் முதலாவது உங்களை பாதுகாப்பார். ரெண்டாவது பிரியமான பிள்ளைகளே, உங்கள் மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். சாமுவேலுக்கு சாலமோனுக்கு கர்த்தர் தரிசனமாகி நீ விரும்புகிறதை கேள் என்று சொன்னார். ஏன்னா அவர் பலி செலுத்தினார், தேவனை ஆராதிச்சார். அப்படி ஆராதிக்கும் போது கர்த்தர் அவருக்கு செய்தது என்ன தெரியுமா? அவர் கேளாத ஐஸ்வர்யத்தையும் அவர் கேளாத ஞானத்தை அறிவு எல்லாத்தையும் கொடுத்தாருங்க. அவர் மகிமை எல்லாவற்றையும் கொடுத்தாருங்க. அதான் தேவனுடைய திட்டம். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 24 சொல்றார், அவர் முன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருள்வார், உனக்கு ஜெயத்தை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார், உயர்வை தருவார், மேன்மை தருவார், அற்புதங்களை தருவார், சுகத்தை தருவார். நீ கர்த்தருக்காக நீ அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றிப்பார், அவர் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவார். 38 வருஷமா வியாதிஸ்தனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமாக விரும்புகிறாயா? ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன் வியாதி நீங்கி உன்னை சுகப்படுத்த அவர் வல்லவர். தேவனுடைய சித்தத்தை அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்க, மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்க. ரோமர் 10:1 சொல்லப்பட, சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமான தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் இஸ்ரவேலின் ரட்சிப்புக்காக, முழு உலகத்தின் ரட்சிப்புக்காக தேவனுடைய சமூகத்தை நோக்கி கூப்பிட்டார். அதே போல நெகேமியா தன் ஜனத்துடைய அழிக்கப்பட்ட இஸ்ரவேல் ராஜ்யம் மறுபடியும் கட்டப்படணும், தேவாலயம் கட்டப்படணும், ஜனங்கள் எல்லாம் கட்டப்படணும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தேவனை நோக்கி கூப்பிட்டார். கர்த்தர் நிறைவேற்றினார். அவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினார். நீ தேவனுடைய சித்தத்தை செய், மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். அடுத்து நீ மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டினா உனக்கு இரக்கம் காட்டப்படும். தேவனுடைய ராஜ்யத்துல நியாய தீர்ப்பு நாள்ல உனக்கு நிச்சயம் இரக்கம் காட்டப்படும். இந்த உலகத்திலே கர்த்தர் உனக்கு இரக்கத்தை பாராட்டுவார். கடைசியாய் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் 1 கொரிந்தியர்ல பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் எல்லாரும் சபையிலே சபைக்கு உதவி செய்தார்களாம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 9ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்கள். அவர்கள் ஊழியங்களுக்கு, ஏழைகளுக்கு அவருடைய வருமானத்திலிருந்து தேவனுக்கு ஊழியம் செய்தார்களாம், உதவி செய்தார்களாம் மற்றவர்களுக்கு. அப்படி செய்து பாருங்கள், கிறிஸ்து உங்களில் வெளிப்படுவார். நீங்கள் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினால் கர்த்தர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினால் உங்களுக்கு பிரியமானதை கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் தேவனுடைய காரியங்களை செய்து முடிப்பீர்களானால் அவர் உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி முடிப்பார். ஆகினாலே நீங்கள் தோற்க மாட்டீர்கள், ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாகிய கர்த்தாவே, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. அவர் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவேற்றி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.